Welcome to MAGIL TECH channel. நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் கண்களுக்கு சொட்டு மருந்து விடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமானவை. சொட்டு மருந்துகளை முதலில் திறக்கும்போது நீடில் அல்லது ஊசி போன்றவற்றில் துளையிடக்கூடாது. மருந்து பாட்டில் மூடியை நன்கு திருகி டைட் செய்து கழட்டினாலே துளை விழுந்துவிடும். மருந்தை திறந்த பிறகு அதன் நுனி பகுதியை தொடவோ கண்களில் படாமலோ மருந்தை போட வேண்டும். கண்களுக்கு 2 சொட்டு மருந்து போட்டாலே போதுமானதாக இருக்கும். கண்களின் மேல்புறத்தில் மருந்தை போடாமல் கீழ் ரெப்பையை கீழ்ப்பக்கமாக இழுத்து கீழ் பள்ள பகுதியில் மருந்தை இடவும். எப்போதும் மருந்து இட்டதும் 2 அல்லது 5 நிமிடம் கண்களை மூடி வைப்பது நல்லது. சொட்டு மருந்துகளை அதன் சீல் திறந்து ஒரு மாதத்திற்கு பிறகு அதனை பயன்படுத்த வேண்டாம். புதிய சொட்டு மருந்துகள் வாங்கி அதனை பயன்படுத்துவது நல்லது.